ராகினி ரூம்குள்ளே வர்றாங்க. இங்கே அஜய் பார்க்குறாங்க. அஜய் வந்து சவுடாலாம் பெட்டில் படுத்துட்டு அவங்க பாட்டுக்கு கேம் விளாண்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்கே ராகினிக்கு செம்ம கடுப்பாகுது. என்ன அஜய் பண்ணிகிட்டு இருக்க? ஆ உனக்குன்னா வேலைக்கு போகணுன்னு எந்த ஒரு எண்ணமே கிடையாதா? எப்போ பார்த்தாலும் நான் பார்க்குற நேரம் ஃபுல்லாக உட்காந்து பெட்டில் உட்காந்து கேம் விளையாடிட்டு இருக்க. நீ என்ன சின்ன குழந்தையா? சின்ன பசங்க தான் இந்த மாதிரி டைம் பாஸ்க்காக கேம் விளாடுவாங்க. உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையா அப்படின்னு கேட்க உடனே அஜய், அப்படி இல்லை ராகினி, அப்போ என்னை என்ன பண்ண சொல்கிற, ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்ல, என்ன மூணு வேளை சோறு மட்டும் கிடைச்சா போதும்னு நினச்சிட்டு இருக்கியா? வேலைக்கு போய் சம்பாதிக்கணுங்கிற எண்ணமே உனக்கு கிடையாதா அப்படின்னு கேட்க உடனே வேறு என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு கேட்க உடனே அப்போ உங்கள் அண்ணன்ட்ட சொல்லி ஒழுங்கா ஆஃபீஸ்க்கு போகிற வழியை பாரு, நானும் ஆஃபீஸ்க்கு வர்றேன், நீ போகலாம். இங்கே பாரு காவேரி எனக்கு என்னைய விட கம்மியாக படித்தவ, அவெல்லாம் ஆஃபீஸ்க்கு போய் உட்காந்துட்ருக்கா, நான் மட்டும் இதுக்கு வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி சொல்ல உடனே அஜய் சொல்கிறாரு, அந்த வேலை எனக்கு செட் ஆகாது, அதனால தான் வந்து அதை நான் எடுத்து பண்ணலை, அதனால தான் அண்ணன் நீ ஆஃபீஸ்க்கு வர வேணான்னு சொல்லும்போது நான் எதுவும் சண்டையெல்லாம் போடாமல் சரின்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். நீயே நினச்சி பாரு, எனக்கு பிடிச்ச வேலையாக இருந்தால் நான் போகாமல் இருப்பேனா? என்னோடய பிளானே வேறு, நான் வந்து வேறு தொழில் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன் ராகினி, நீ தேவையில்லாமல் இப்படி யோசிச்சுட்டு இருக்கா சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினியை பார்த்தா அஜய் சொல்கிறாரு. இதை கேட்ட ராகினி, என்ன அஜய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் ராகினி, எனக்கு இதுலெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, நான் வந்து எனக்கு வேறு தொழில் நான் யோசிச்சு வச்சுருக்கேன், அதை நான் பண்ணலான் இருக்கேன்னு சொல்ல, சரி அதைத்தான் எப்போ பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கேட்க உடனே அஜய் சொல்கிறாரு, அது வந்து எனக்கு இப்போ சனி நடக்குதான் என்னோடய ஜாதகத்தில், அதனால எந்த தொழிலுமே வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகட்டும்னு அப்பா சொல்லியிருக்காருன்னு சொல்ல, அதுவும் கரெக்டு தான், எங்கள் அப்பாவும் கூட அதுதான் சொல்லுவார், நம்ம சனிலாம் நான் சனி பெயர்ச்சி நடக்கும்போது எந்த ஒரு காரியமுமே தொடங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார் எங்கள் அப்பாவுமே. சரி சரி நீ இந்த பிளானில் தான் இருக்கியா, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாகவே இருக்குது, நான் கூட என்னமோ நினச்சிட்டேன், நீ சரியான சோம்பேறி போல், ஒன்றுமே நீ பண்ண மாட்ட போல், இந்த மாதிரி தான் சும்மாவே இருப்ப போலன்னு நினச்சிட்டேன், சாரி அஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பரவாயில்ல ராகினி, என்னை பற்றி இனிமேல் தானே உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, இரு உனக்கு போய் நான் காஃபி எடுத்துகிட்டு வரேன், நீ என்ன காஃபி குடிக்கலைல்ல அப்படின்னு கேட்க, இல்லை ராகினி யாருமே தரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் சொல்ல, உடனே இரு நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இவங்க போக உடனே அஜய் நினச்சிட்டு இருக்காரு, ஐயோ இவகிட்ட இப்போ சமாளிச்சிட்டோம், இன்னும் எத்தனை நாளைக்குன்னு தெரியலையே, போட்டு டார்ச்சர் பண்ணுறாளே வேலைக்கு போ வேலைக்கு போன்னு, நம்ம கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சா இவளை என்ன ஆகுறது, முதல்ல அப்பாட்ட சொல்லி இதுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ ராகினி வர்றாங்க. காஃபியை கொடுத்துட்டு ராகினி வெளியே போக எங்கள் தாத்தா வந்து எங்கம்மா அஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அஜய் ரூமில் இருக்கான் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா ரூம்லேயே இருந்து அவன் என்ன தான் பண்ணுறான், வேலைக்கு போகணுங்கிற எண்ணமே அவனுக்கு இல்லையா அப்படின்னு கேட்க, நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தால தான் அவன் மாறுவான்னு பார்த்தா நீயும் அவனை ஒன்றுமே சொல்கிற மாதிரி தெரியலை, அவனும் பேசாமல் ரூம்குள்ளே இருக்கான், என்ன தான் பண்ணுறான், அந்த கேம் தானே விளாண்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா கேட்க கரெக்டாக சொல்கிறாரே, அப்போ இவர் எப்போவுமே கேம் தான் விளாண்டுட்டு இருப்பாரோ அப்படின்னு நினச்சிட்டு ஆமாம் தாத்தா அப்படின்னு சொல்ல, அவனை நீ லேஸ்லெல்லாம் விட்டுறாதம்மா, அவனை கொஞ்சம் இறுக்கி பிடி, அவன் வந்து இப்படி தான் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பான், விஜயும் விஜயும் வந்து நான் அதே படிப்பு தான் படிக்க வச்சேன். இந்த அஜயும் வந்து கஷ்டப்பட்டு விஜய் தான் வந்து காசுலாம் செலவு பண்ணி எல்லாமே படிக்க வச்சான்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, என்னது கஷ்டப்பட்டு விஜய் படிக்க வச்சாரா, அப்போ அவருக்கு எந்த சொத்துமே இல்லையான்னு கேட்க உடனே தாத்தாவும் அச்சோச்சோ அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது போலயே, இப்போ ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் அவ்வளோதான், இந்த பொண்ணு வேறு சரியான கோவக்கார டைப்பாக இருக்குது, இது பாட்டுக்கு கிளம்பி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு, இல்லைம்மா விஜய் தான் வந்து இந்த கோர்ஸ் எடுத்து படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ்லாம் பண்ணி பண்ண சொன்னான். அதே மாதிரி இவனும் போய் நல்லாவே படிச்சுட்டு தான் வந்தான். அவன் படிப்புலன்னா நான் குறை சொல்லலை, ஆனால் அதுக்கு தக்கன ஒரு வேலையை பார்க்கணும்லம்மா. இப்போ விஜய் பாரு, எங்களுக்கு என்ன படிப்பு தெரியுமா, ஏதாவது தெரியுமா, அவனாக தான் போய் படித்தான், அவனாக ஒரு ஆஃபீஸை ரன் பண்ணிகிட்ருக்கான்ல, அதே மாதிரி இந்த ஆஃபீஸும் சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. இதுவரை அதில் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ரன் பண்ணிகிட்ருக்கான். அந்தளவுக்கு அப்படி இருக்கணுமா பேரன்னா, இவன் என்னம்மா இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உயர்த்தியும் அஜயை தாழ்த்தியும் சொல்கிறத பார்த்துட்டு இங்கே ராகினிக்கு செம கடுப்பாகுது. இந்த கிழவன் என்ன எப்போ பார்த்தாலும் விஜயவே இப்படி இது பண்ணி தலையில் தூக்கி வச்சு சொல்லிட்டு இருக்கான், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. என்ன சொல்கிற, இந்த மாதிரி அவனோட ஆஃபீஸில் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்கிறீங்களா, பார்க்கலாம் இனிமே வந்து எவ்வளோ சறுக்கல்களை விஜய் சந்திக்க போகிறாருன்னு இனிமேல் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. கண்டிப்பாக விஜயோட ஆஃபீஸில் ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி அவனை ஒன்றுமே இல்லாமல் நம்ம பண்ணிட்டோன்னா தான் அஜய்க்கு வந்து ஒரு மதிப்பு இருக்கும். விஜய் இப்படி தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறதுனால தான் அஜய் வந்து ஒரு வெத்து வேட்டுன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் வந்து தெரியுது. கண்டிப்பாக இவரை சறுக்கி விழுக வச்சிட்டோம்னா அஜய் ஒரு பொசிஷனில் உட்கார வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி குறுக்கு புத்தித்தனமாக யோசிக்கிறாங்க. அவள் பார்த்தீங்கன்னா தாத்தா கேட்குறாரு, என்னம்மா நான் பேசிகிட்டே இருக்கேன் நீ பாட்டு கேட்டுகிட்டே இருக்கேன்னு. இல்லை தாத்தா, அவர் வந்து ஒரு பிளான் வச்சுருக்காரு, அஜய் வந்து தனியாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்காங்க, அது படி பண்ணதுக்கப்புறம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக விஜய் மாதிரி வந்துருவாங்க தாத்தான்னு சொல்ல, கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, நீ சொல்கிற மாதிரிலாம் நடந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நடக்கும் தாத்தா, விஜயை விட ஒரு படி மேலே என் புருஷன் வரத்தான் போகிறாங்க பாருங்களேன்னு சொல்ல, இது கொஞ்சம் ஓவர் தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா சொல்ல, உடனே ஆ ஓவர் நான் சொல்கிறீங்க பாருங்கள் உங்கள் பேரை நான் என்ன நான் ஆட்டி வைக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே இங்கே பசுபதிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அப்பா இந்த மாதிரி விஜய் எப்போ பார்த்தாலும் இந்த தாத்தா தூக்கி வச்சே தான் பேசிகிட்டு இருக்காரு, விஜயும் காவேரியும் இந்த வீட்டில் வைக்கிற இடத்துல வச்சாதான்ப்பா சரியாக வரும், எப்போ பார்த்தாலும் காவேரி விஜய் காவேரி விஜய்னு இந்த கிழவன் போட்டு பேசிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இப்போ என்னம்மா செய்யலான் இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி கேட்க, என்னப்பா நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன்னா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்கிறாங்க. உடனே சரிம்மா நீ ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பேல அப்படி ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்ல, சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதிட்ட ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. பசுபதி நல்லா கூர்ந்து கவனிக்கிறாங்க. ம் சரிம்மா நீ சொல்கிறது கரெக்டு தான், அந்த மாதிரி பண்ணோம்னா விஜயோட இமேஜை டோட்டலாக ஸ்பாயில் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் என்ன, விஜய் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிட்டான். அங்கே அஜயும் வந்து பெரிய ஆளை ஆக்கி நம்ம காமிச்சிட்டோன்னு ஏன் அந்த வீட்டில் விஜய் காவேரிக்குள்ளே மதிப்பே இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் அந்த கிழவனு கிழவியும் உன்னைய தான் நம்பிகிட்டு இருக்கணும், நீ விடுமா நான் பார்த்துக்கிறேன், அப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு இங்கே சொல்லிடுறாங்க. உடனே இங்கே ராகினியும் எதையும் செஞ்சு பிடிச்ச குஷியோட சரின்னு சொல்லிட்டு லாலலான்னு பாட்டு பாடிட்டு நகர்ந்து போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி பார்க்குறாங்க, என்ன இவ ஆட்டமே சரியில்லையே, என்ன ராகினி புது பிளான் ஏதாவது போட்ட போல அப்படின்னு கேட்க உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதான் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுதே, என்னமோ அப்பனும் மகளும் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தீங்க, என்னென்னமோ பிளான் போட்டீங்க போலயே, திரும்ப யாரை கவுக்கலாம்னு நினச்சி இருக்க, உனக்கு வந்து கொஞ்சம் கூட புத்தியே கிடையாதா, எப்போவுமே யாரையாவது நோண்டிகிட்டே இருக்கலாம்னு தான் நினச்சிட்டு இருப்பியோ அப்படின்னு கேட்க, ஆ எனக்கு ஒன்றும் அப்படி என்னெல்லாம் கிடையாது, நான் பாட்டுக்கு என் வேலையை தான் பார்த்துட்ருக்கேன்னு இவங்க ரூம்குள்ளே போயிடுறாங்க. இப்போ விஜய் பார்க்குறாரு, என்ன சொல்லிட்டு போகிறா அப்படின்னு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை, எப்பவும் போல தான் ஏதோ ஒரு பிளான் போட்டுட்டு சந்தோஷமாக சிரிச்சுட்டு போகிறா அப்படின்னு. அவள் என்ன பிளான் போட்டாலும் ஒன்றும் செய்ய முடியாது, நீ போய் வேலையை பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. அடுத்த நாள் காலையில் விஜயும் காவேரியும் கிளம்பி ஆஃபீஸ்க்கு போக அங்கே பார்த்தீங்கன்னா காலையிலேயே கேபினில் விஜய் இருக்கிறாரு. இங்கே வெளியில் ரொம்ப சத்தமாக கேட்கவும் காவேரி வெளியே வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் நின்று ஒரு லேடி அந்த கற்று கத்திட்டு இருக்கு, என்ன பண்ணி தந்திருக்கீங்க, என்ன முடிச்சு கொடுத்துருக்கீங்க, இங்கே ஒன்றுமே சரியில்லை, எங்களுக்கு ஒழுங்காகவே வந்து கட்டி கொடுக்கல, அந்த ஃப்ளாட்டை வந்து ஒழுங்காகவே கட்டி கொடுக்கலங்க, எதுவுமே சரியில்லை, நாங்கள் கேட்ட மாதிரியே கொடுக்கல, நாங்கள் ஒரு மாதிரி பண்ண சொன்னால் நீங்கள் ஒரு மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க, கிச்சன்லாம் ரொம்ப சின்னதாக இருக்குது, இந்த மாதிரியா நாங்கள் பண்ண சொன்னோம், அதில் நாங்கள் கொடுத்த ஸ்கொயர் ஃபீட்டே இது கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போட்டு கிளி கிளின்னு வண்டை வண்டையாக கிழிக்குது. விஜய் சாரை நான் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், அவங்கள வர சொல்லுங்கன்னு சொல்ல இங்கே வாட்ச்மேன் உள்ளே விட மாட்டுறாரு. இங்கே வெளியே போன காவேரி என்னாச்சு, ஏன் அப்படி கத்திட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்க சார் அந்த ஒரு சார் சொல்கிறாரு, இந்த மாதிரி விஜய் சாரை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம கட்டி கொடுத்தது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, அதெல்லாம் நாங்கள் கரெக்டாக தான் கட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நான் இதில் சொன்ன மெஷர்மெண்ட்டே கிடையாது, அந்த ஃப்ளாட்டை வந்து ஒழுங்காகவே கட்டலை அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கத்துது அந்த லேடி. நான் கண்டிப்பாக அவங்க ஓனரை பார்க்கணுங்கிற மாதிரி சொல்ல, இப்போ இந்த பொம்பளை இருக்கிற கோவத்தில் விஜயை பார்த்துச்சுன்னா ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள சார்கிட்ட சொல்ல, ஆமாம் மேடம் அதனால தான் உங்களை நான் உள்ளே விடாமையே இருக்கேன்னு சொல்ல, வேறு ஒன்றும் பண்ண முடியாது சாரை கூப்பிட்டு தான் ஆகணும், இந்த மாதிரி கத்திகிட்டு இருக்குன்னு சொல்ல பக்கத்தில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. கூட்டம் வந்து கூடிடுது. என்னம்மா எதுக்கு இந்த ஆஃபீஸில் முன்னாடி நின்றுட்டு இப்படி கத்திட்டு இருக்கீங்கன்னு கேட்க, இந்த மாதிரி ரொம்ப ஃபோர்ஜரி வேலை பண்ணிட்டாங்க, நாங்கள் நிறையா பணம் கொடுத்து இது பண்ணால் இந்த மாதிரி எங்களுக்கு கட்டி தந்தது நாங்கள் சொல்லவே இல்லை, இந்த இந்த அளவில் அவங்க ரொம்பவே குறுகலாகவும் நாங்கள் சொன்னாத மெஷர்மெண்ட்லையும் கட்டி கொடுத்துட்டாங்க, இப்போ எங்களுக்கு அந்த வீடே பிடிக்கல, டோட்டலாக நாங்கள் கொடுத்த காசு எல்லாத்தையும் எங்களுக்கு ரீஃபண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்லுது. உடனே என்னம்மா இதுக்கு என்ன நீங்கள் பதில் சொல்கிறீங்க, எதுக்கு இப்படி எல்லா கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது இங்கேருந்து இப்போ எல்லாருமே மீடியாலாம் வந்துடுறாங்க.
அந்த லேடியை வச்சு என்னாச்சு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேட்டி எடுக்கிறாங்க. அவங்களுமே வந்து விஜய் சார் மேலே நிறையா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு முடிச்சு தர சொல்லி சொல்லியிருந்தோம், அவங்க கொடுத்த மெஷர்மெண்ட்டும் இப்போ கட்டி கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டும் ரொம்பவே வந்து கம்மியாக இருக்குது, நான் எல்லாமே வந்து ரொம்ப ஃபால்ட்டாக இருக்குது, அவங்க நிறையா பணம் எங்கள்கிட்ட வாங்கிட்டாங்க, அதனால் எங்களுக்கு இந்த அந்த வீடு எங்களுக்கு பிடிக்கவே இல்லை, எங்களுக்கு திரும்ப அந்த ஃப்ளாட்டை வாங்கிக்கிட்டு ரீஃபண்ட் பண்ணணும் எங்களோட பணத்தை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க எங்கள் மீடியாக்காரவங்க சொல்லவே வேணாம், எல்லாத்தையும் படம் பிடிச்சி அப்படியே எல்லாத்துலேயும் போட்டு விட்றாங்க. டிவி சேனல் மொபைல்னு எல்லாத்துலேயுமே சோஷியல் மீடியாவில் இங்கே விஜய் சாரோட ஆஃபீஸை காமிச்சு அப்படியே எல்லாமே பரவிடுது. எங்கள் விஜயோட ஃபோட்டோவையும் போட்டு நார் நாராக கிழிச்சிடுறாங்க. ஆனால் விஜய் வந்து வெளியே வராதனால ஒன்றுமே தெரியலை. இங்கே வெளியே வராததுனால காவேரி போய் விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, நீ எதுக்கு என்னை கூப்பிடலை, எதுக்கு தேவையில்லாத வேலை பார்க்குற, நான் வந்து அவங்ககிட்ட பேசியிருப்பேன்லன்னு சொல்லும்போது பக்கத்தில் இருந்த சார் சொல்கிறாங்க, அந்த இல்லை சார் அப்படி கிடையாது, அந்த லேடி இருந்த கோவத்துக்கு உங்களை ஏதாவது பண்ணியிருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதனால தான் உங்களை கூப்பிடல, சுச்சுவேஷன் புரிஞ்சு தான் நாங்கள் உங்களை கூப்பிடல, இப்போ உங்களோட படத்தை மட்டும்தான் வச்சு இது பண்ணியிருக்காங்க, இதே நீங்கள் வெளியே வந்திருந்தீங்கன்னா உங்ககிட்ட தேவையில்லாத கொஸ்டின்ஸ்லாம் கேட்டு அதை அப்படியே வீடியோவாக எடுத்து வெளியே விட்டுருப்பாங்க, அவ்வளோதான், நம்ம ஆஃபீஸ்க்கு ரொம்ப கேவலம் தான், இது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நம்ம பண்ணிவிட்டு அதுக்கான ப்ரூஃபை நம்ம கொடுத்துட்டு தான் சார் நீங்கள் வெளியில் தலையே காட்டணும், இல்லைன்னா ரொம்ப பிரச்சனை ஆயிரும்னு சொல்ல உடனே விஜய் கேட்குறாரு, அப்போ என்னை எங்கன்னு கேட்டிருப்பாங்கல்ல, அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு கேட்க அவங்க ஒரு வேலையாக ஃபாரின் போயிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி நாங்கள் சமாளிச்சிட்டோம், நீங்கள் ஃபஸ்ட்டு இது நம்ம கட்டி கொடுத்த ஃப்ளாட்டு தானா, இல்லை அதில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் எல்லாமே நீங்கள் தீர இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார் சொல்ல கரெக்டு நீங்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி வந்து அந்த பொண்ணோட பேர் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அந்த ஃப்ளாட்டு எங்கே இருக்குது எல்லாமே கண்டுபிடிச்சி இங்கே வர்றாங்க. கண்டிப்பாக விஜய் சொல்கிறாரு, கண்டிப்பாக இது நம்மளோட மிஸ்டேக்காகவே இருக்காது, எத்தனை தடவை சரி பண்ணி தான் நம்ம கட்டி கொடுக்குறோம், அப்படி இருக்கும்போது இது நம்ம மிஸ்டேக்காக இருக்காது, இது எனக்கு என்னமோ பார்க்க போனால் இது பொய்யான கம்ப்ளைண்ட்டுன்னு நினைக்கிறேன், யாரோ நம்மளுக்கு பிடிக்காதவங்க நம்ம பேரை கெடுக்கணும்னே இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன்னு சொல்ல உடனே எங்கள் காவேரியும் எனக்கும் அப்படி தான் தோணுச்சு, நீங்கள் எத்தனை தடவை எல்லாத்தையும் செக் பண்ணி எல்லாமே பண்ணுவீங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் தப்பு பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக இது பொய்யான கம்ப்ளைண்ட்டுன்னு நான் ப்ரூவ் பண்ண தான் செய்வேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆனால் எப்படி ப்ரூவ் பண்ண போகிறோம் ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் உடஞ்சி போய் உட்கார்றாரு. இங்கே வீட்டுக்கு வர எல்லாருமே அதை பற்றி தான் பேசுகிறாங்க. இங்கே ராகினி ஓடியாந்து என்ன காவேரி உன் புருஷனோட ஃபோட்டோ எல்லாத்துலேயும் வருது இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீடியோ எடுத்து காட்ட தாத்தாவுமே பார்க்குறாங்க. என்னப்பா விஜய் இதெல்லாம் என்ன கேர்ஃபுல்லாக பண்ண மாட்டியா, இதெல்லாம் என்ன இத்தனை நாளாக இப்படி ஒரு தப்பு நடந்ததே இல்லை, ஏன் அப்படி ஆச்சு, என்னாச்சு, ஏன் நீ கவனமாக வேலை பார்க்கலையான்னு சொல்லிட்டு கேட்க உடனே விஜய் சைலண்ட்டாகவே இருக்க காவேரி சொல்கிறாங்க, இப்படி தப்பு நடக்க வாய்ப்பே இல்லை தாத்தா. ஏன்னா அவர் பல தடவை செக் பண்ணி தான் ஒரு வேலையவே வந்து முடிப்பார். கண்டிப்பாக அந்த பொண்ணு கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட் வந்து போலியாக தான் க இருக்கணும். ஏதோ விஜயை பிடிக்காதவங்க யாரோ பண்ண வேலை தான் இதுன்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராகினி அதை எப்படி பிடிக்காதவங்க இந்த மாதிரிலாம் வேலை பார்ப்பாங்களா? அந்த பொண்ணு வந்து இவ்வளவு குமுறல் குமுறி இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த பொண்ணு இப்படிலாம் சொல்ல வாய்ப்பே இல்லை தாத்தா. இது ஏதோ தப்பு நடந்திருக்கு, இவங்க மேலே உள்ள தப்பை இப்படி மறைக்கிறாங்க. கண்டிப்பாக விஜய் மேலே தான் ஏதோ மிஸ்டேக் இருந்திருக்கணும். இந்த பொண்ணு இப்படி மீடியா வர இறங்கியிருக்குன்னா ஆதாரம் இல்லாமையா இறங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது ஆதாரம் இருக்கா என்னென்னு நம்ம அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தேவையில்லாமல் அவர்கிட்ட எந்த கொஸ்டினையும் கேட்டுட்டு இருக்காத, உன் வேலையை மட்டும் பாரு, உனக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, எதுக்கு தேவையில்லாமல் வந்துட்டு இருக்க, இதில் என்ன லாபம் நஷ்டம் வந்தாலும் அதை நாங்கள் பார்த்துக்குறோம் சரியா, உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி சொல்ல, ராகினியை பார்த்து காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ராகினி வந்து நான் இப்போ என்ன சொல்லிட்டேன், பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணி தானே சொன்னேன், இதுக்கே இவ இப்படி முறைச்சிட்டு போகிறான், இவங்களுக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா அதை நம்ம கேட்கக்கூடாது, ஆனால் நம்ம விஷயத்தில் ஏதாவது நடந்தால் அவங்க மட்டும் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ராகினி சொல்ல, காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாரு ராகினி, இது எங்களோட விஷயம், இதை நாங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் வந்து இவர் ரூம்குள்ளே போயிடுறாரு. உடனே தாத்தா சொல்கிறாங்க, நீ ரூம்குள்ளே போமா, இவங்கக்கிட்ட எதுக்கு நீ கத்திட்டு இருக்க, அங்கே பாரு விஜய் ரொம்ப அப்செட்டாக போகிறான், என்னென்னு போய் பாருன்னு சொல்ல, இங்கே விஜய் வந்து ஒன்றுமே ஒரு வார்த்தை கூட பேச மாட்றாரு. அப்போ போய் காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் ஏன் அப்படி இருக்கீங்க, ஏன் அப்படி உடஞ்சி போய் இப்படி வாயவே திறக்க மாட்டீங்க? இல்லை காவேரி, நான் இதுவரை இப்படி ஃபேஸ் பண்ணதே கிடையாது, நீ வந்ததுலேருந்து பார்த்துருக்கேல நம்ம ஆஃபீஸ்க்கு எவ்வளோ நல்ல பேர் இருக்குது, இப்போ ஒரே ஒரு இந்த லேடியால் எல்லாமே போயிடும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி சொல்கிறாங்க, அதை தூர விடுங்க, அதை பார்த்துக்கிறலாம், இங்கே பாருங்கள் நீங்கள் எதுவுமே தப்பு பண்ணலைன்னா இது ஒன்றும் இல்லாத கேஸ் ஆயிரும், நீங்கள் எதுவும் நீங்கள் இது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு காவேரி தைரியம் சொல்ல, விஜய் கேட்குறாப்ப இல்லை, அவர் வந்து நொந்தே போயிடுறாரு. அதுக்கப்புறம் காலையில் விடியுது, இவங்க ஆஃபீஸ் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இந்த மாதிரி ஆர்டர்ஸ் கொடுத்தவங்க எல்லாருமே வந்து கேன்சல் பண்ணிடுங்க, எங்களுக்கு இப்போ உங்ககிட்ட இருந்து எந்த இதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சங்காத்தமே வேணாம்னு சொல்லிட்டு நிறையா பேர் ஆர்டர்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணுறாங்க. வெறும் ஃபோனாக வந்துகிட்டே இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மேனேஜர் வந்து சொல்கிறாரு, சார் இன்றைக்கி மட்டும் நூற்றி இருபத்தி ஆறு பேர் நம்மளுக்கு இந்த மாதிரி நம்மளோட மாடல்ஸ் பிடிக்கலை, இந்த மாதிரி எங்களுக்கு நீங்கள் எதுவும் கட்டித்தர வேணாம்னு சொல்லிட்டு போலியான ஒரு விஷயத்த சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க சார், இனிமேல் நம்மளுக்கு வேணாம், ஆர்டர்ஸே வேணாம்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடாத குறையாக வேணாம்னு சொல்கிறாங்க சார்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் சொல்கிறாரு, ஆமாம் அந்த மாதிரி ஒரு கேஸ் கொடுத்தா யாரும் எல்லாருமே பயப்பட தானே செய்வாங்க, நம்ம அமௌண்ட்டு வீணாக போயிடும், எதுக்கு இவங்கள போட்டு நம்ம இப்படி கட்டித்தர சொல்லணும்னு நினச்சி எல்லாருமே வேணான்னு சொல்கிறாங்க போல், சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் உட்காந்துருக்க ஆஃபீஸ்க்கு வந்து நிம்மதியே இல்லை. காவேரி பார்க்குறாங்க, இதை ஒன்றுமே செய்ய முடியாதா அப்படின்னு நினச்சிட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. அந்த லேடியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவங்க எங்கேயாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்கும்போது போலீஸ் ஸ்டேஷனில் இவங்க கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல, இந்த மாதிரி கத்துனதோட சரி, இந்த மாதிரி மீடியாவில் இவங்க எல்லாமே வீடியோ போட்டதோடு சரி, அதுக்கப்புறம் அந்த லேடியும் காணோம் யாரையும் காணோன்னு மட்டும் நல்லாவே தெரியுது.
விஜய்கிட்ட போய் சொல்கிறாங்க, நம்ம ஒரே ஒரு வீடியோ மட்டும் வெளியிடலாம், எனக்கு நீங்கள் ஒத்துழைங்கன்னு சொல்லும்போது எதுக்கு தேவையில்லாத வேலை, இது இதோட விடு, நம்மக்கிட்ட யார் யார் கஸ்டமர் வர்றாங்களோ அவங்கள மட்டும் பார்ப்போம், நம்ம வேணான்னு சொல்லிட்டு போகிறவங்க போகட்டும், இந்த பழி போனதோடு இருக்கட்டும்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆனால் காவேரி கேட்குறாப்புல இல்லை, நான் சொல்கிறத கேளுங்க, நான் சொன்னால் கேட்பீங்கல்ல, நான் சொன்னால் கேளுங்க, தயவு செஞ்சு என்னை நம்பி இந்த வேலையை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்னமோ சொல்கிறேன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இங்கே காவேரியை வந்து விஜயை பேச வச்சு ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. அதில் நான் இந்த மாதிரி எங்கள் நிறுவனம் வந்து இப்படி தவறுதலாக இப்படி தப்பு நடந்துருச்சு, நாங்கள் வந்து ரீஃபண்டை டபுளாகவே அவங்களுக்கு கொடுக்குறோம், அவங்களுக்கு நடந்த இழப்பீட்டை நாங்களே ஏற்றுக்கிறோங்கிற மாதிரி ஒரு வீடியோ பதிவு செஞ்சு போடுங்க, அவங்கள நேரடியாக வர சொல்லுங்கங்கிற மாதிரி ஒரு வீடியோ இந்த மாதிரி போடுறாங்க. அந்த லேடி எங்கே இருக்காங்கன்னே தெரியலை, வந்ததோட எங்கே போனாங்கன்னே தெரியலை, அவங்களுக்கு அவங்கள வந்து வர சொல்லணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விளம்பரம் மாதிரி கொடுக்குறாங்க. அவங்க வந்தால் கண்டிப்பாக நாங்கள் அந்த வீட்டோட மதிப்பு வந்து இருபது லட்சம், நாங்கள் டபுளாக நாற்பது லட்சமாகவே நாங்கள் கொடுத்துட்றோம்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அதை பார்த்துட்டு எல்லாரும் பரவாயில்லையேப்பா, இப்படி ஒரு தப்பு நடந்ததுனால கூட இவங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் போடுறாங்க. நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்வளோக்கான ஆசை ஆசையாக அவங்க அந்த காசை கொடுத்துருப்பாங்க, நம்மளுக்கு நல்ல வீடு கட்டி தருவாங்கன்னு, இப்படி டபுளாக அந்த காசை கொடுக்கறதுனால அவங்களுக்கு நடந்த மன உளைச்சலேருந்து யார் இவங்களை மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவாகவும் விஜய் மேலே தவறுதலாக சொல்லி நிறையா கமெண்ட் வருது. அதை எல்லாமே வந்து காவேரி வாட்ச் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு திரும்ப ஆஃபீஸ்க்கே வருது. இந்த மாதிரி அமௌண்ட் தர்றதா சொல்லியிருந்தீங்கல்ல, டபுள் அமௌண்ட் தரதா சொல்லியிருந்தீங்கல்ல, அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறதுக்காக அந்த பொண்ணு வரும்போது இங்கே காவேரி வந்து எல்லார்ட்டையும் சொல்லி அவங்கள அப்படியே லாக் பண்ணிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை மட்டும் தனியாக கூப்பிட்டு, இங்கே பாருங்கள், உங்களுக்கான அமௌண்ட்டு நாங்கள் தந்துடுறோம், ஆனால் நாங்கள் ஆஃபீஸில் இருந்து உங்களுக்கு அக்ரிமெண்ட்லாம் போட்டு கொடுத்துருப்போம்ல, அதெல்லாம் நீங்கள் ப்ரூஃப் எல்லாம் கொடுங்க, அதெல்லாம் கொடுத்தா தானே நாங்கள் இதுக்கு ஒரு வழி பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அவ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடிக்க கிளம்புனவங்க இந்த அக்ரிமெண்ட்டு இந்த ப்ரூஃபெல்லாம் அவங்க ரெடி பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் இல்லை அதெல்லாம் இப்போ என்கிட்ட இல்லை, அதெல்லாம் தொலைஞ்சு போச்சு அப்படி இப்படின்னு சொல்ல, அது எப்படி தொலைஞ்சு போச்சுன்னு சொல்கிறீங்க, இப்படி அதெல்லாம் இருந்தால் தானே, இப்போ யார் வேணாலும் வந்து எங்ககிட்ட இவங்க வீடு கட்டி தந்தாங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் நம்பிக்கையாக அவங்கக்கிட்ட காசை கொடுக்க முடியுமா, நீங்கள் அந்த ப்ரூஃப்லாம் தந்தால் தானே அதுக்கு நாங்கள் ஒரு வழி பண்ண முடியும்னு சொல்ல உடனே இந்த பொண்ணு திரு திருன்னு முழிக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வீடியோ எடுக்க சொல்லி காவேரி பிளான் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த லேடி வந்து நின்றுட்டு, இல்லைங்க அதெல்லாம் என்கிட்ட இல்லை, அதெல்லாம் எனக்கு காசு வேணாம் ஒன்றும் வேணாம், அந்த காசு நீங்கள் தரலைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எப்படிம்மா உங்களுக்கான இருபது லட்சம் சும்மாவா கிடக்கு, அந்த இருபது லட்சத்தை விட நாங்கள் நாற்பது லட்சம் தரோன்னு சொல்கிறோம், அந்த ஒத்த ப்ரூஃப் நீங்கள் தரமாட்டேன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்க அந்த பொண்ணு தெரிச்சு அடிச்சுக்கிட்டு ஓடுது. இல்லைங்க இல்லைங்க எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு இல்லைன்னா ஒரு நம்பர் இருக்கும், அதை மட்டும் சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த பேப்பரை எடுத்துருவோம், எங்கள் சிஸ்டம்லேயே இருக்கும்னு சொல்லும்போது, இல்லை அந்த நம்பர்லாம் எனக்கு தெரியாது, சரி எங்கனிட்ட நாங்கள் கட்டி கொடுத்தோம் அதையாவது காட்டுங்க அப்படின்னு சொல்ல, உடனே இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியாது, அப்படி எங்கனிட்ட கட்டி கொடுத்தோன்னு கூட உங்களுக்கு தெரியாதா, அப்போ அவங்க கட்டி கொடுத்த வீடு தான் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த பொண்ணு பயந்து அடித்து ஐயோ நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்களோன்னு சொல்லிட்டு பின் ஓடுது. இந்த ஓடுறதுக்கு பின்னாடியே காவேரியும் ஓடி போகிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் இங்கேருந்து எங்கேயுமே தப்பிக்க முடியாது, மரியாதையாக உண்மையை சொல்லு, உன்னை யார் அனுப்புனது, இந்த மாதிரி யாரோ உன்னை அனுப்புனதுனால தான் நீ வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்க, இதனால எங்கள் ஆஃபீஸோட இமேஜே போயிருச்சு, இனிமேல் யார் எங்களுக்கு ஆர்டர் கொடுப்பா, உண்மையை சொல்லு, உனக்கு யாரோ பணம் கொடுத்து தான் அந்த மாதிரி நடிக்க சொல்லியிருக்காங்க, நீ சொல்லிட்டேன்னா உனக்கு அதிகமான பணமே நாங்களே தருவோம், அப்படி இல்லைன்னா உன்னை இப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ போலீஸ்கிட்ட ஒப்படைக்க ரெடியாக இருக்கோம்னு சொல்ல, என்னம்மா நீ இப்படி பேசிகிட்டு இருக்கேன்னு அங்கே அந்த பொண்ணு காவேரியை பார்த்து அதட்ட, நான் என்னவோ பொய் சொன்ன மாதிரி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நீ பேசின எல்லாமே இதில் ரெக்கார்ட் ஆகிருக்கு, இதை நாங்கள் வெளியில் விட்டோம்னா உனக்கு தான் அசிங்கம், ஒரு வீடு கட்டினவர்கிட்ட ஒரு ப்ரூஃப் ஒன்றுமே இல்லைன்னா யாராவது நம்புவாங்களா, இங்கே பாரு போலீஸ் கூட உள்ளே தான் இருக்காருன்னு சொல்லிட்டு போலீஸை வர வச்சிடுறாங்க. போலீஸ் வருது. அது லேடி போலீஸாக இருக்கிறதுனால உண்மை சொல்கிறியா அப்போ உன் க செவுல்லையே ரெண்டு அறை விடவா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டவே அந்த பொண்ணு உண்மையை சொல்லிடுது. இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க வந்து என்கிட்ட பணம் கொடுத்து தான் உங்கள் ஆஃபீஸ் பேரே கெடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நடிக்க சொன்னாங்க, அதனால தான் நான் நடித்தேங்கிற மாதிரி வாயிலிருந்து உண்மையை வர இங்கே எல்லாத்தையுமே வந்து காவேரி ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. இதை ரெக்கார்ட் பண்ணவே அந்த பொண்ணு எல்லா உண்மையும் ஒத்துக்கிறது. சரி அந்த பர்சன் யார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க பேரை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனே அந்த பொண்ணு அந்த ஆளோட பேர் பசுபதி அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியோட பேரையுமே வந்து அந்த பொண்ணு சொல்லிடுது. உடனே அப்போ தான் புரியுது, ஓ இது பசுபதியோட வேலையா, சரி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் புரியுது விஜய்க்கு, இது நம்மளை இப்படி கவுக்கணுங்கிறதுக்காக ராகினி வந்து போட்ட பிளானாக கூட இருக்கும், அதனால தான் அன்னைக்கு இப்படி சிரிச்சுக்கிட்டு வந்து நம்மக்கிட்ட வம்பிழுத்தாளா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவமாயிடுறாரு. பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை எல்லா இடத்துலையுமே சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே தெரிய வருது விஜயோட கம்பெனி வந்து நல்ல கம்பெனி தான், அவங்கக்கிட்ட நிறைய ஆர்டர்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டு போன எல்லா ஆர்டர்ஸுமே வந்து திரும்ப வருது. திரும்ப ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் ஆர்டர் கொடுக்குறோம், எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நிறையா பேர் கொடுக்குறாங்க. அப்போ விஜய் வந்து காவேரியை பார்க்குறாரு, உன்னால தான் இவ்வளோ இது எல்லாமே நடந்துச்சு, நீ சொல்லும்போது கூட நான் ஏதோ விளையாட்டுக்கு பண்ணுறேன்னு சொல்லி உன் போக்கில் நான் விட்டுட்டேன், ஆனால் இந்த அளவுக்கு எல்லாத்தையும் உண்மையை கண்டுபிடிப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நீ என்னை இப்படி பேச சொன்ன போது கூட நான் எங்கே இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு நினச்சேன், பரவாயில்ல அந்த பொண்ணையே வர சொல்லி அவள் வாங்கின அந்த பணத்தாலேயே நீ அவளை லாக் பண்ண பார்த்தியா, அங்கே நிற்கிற காவேரி நீ அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பாராட்டுறாரு. சரி இந்த பசுபதியை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவரை என்ன பண்ணலான்னு நான் சொல்கிறேன், வாங்க முதல்ல கிளம்புங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் ராகினியை நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. ஏண்டி நீ சொல்லி தான் என் புருஷனை வந்து இப்படி கவுக்கலான்னு உங்கள் அப்பனோட சேர்ந்து நீ அவனும் பிளான் போட்டிங்களா, இவ்வளோ நாளாக எங்கள் குடும்பத்துக்கு மட்டும் தான் நீ பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தீங்க, இப்போ உங்கள் அப்பனும் நீயும் சேர்ந்துக்கிட்டு என் புருஷன்கிட்டயே இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு காவேரி நல்லா பாயிண்ட்டாக கேட்குறாங்க. இங்கே ராகினி திருத்தருன்னு முழிக்க, இது எனக்கு தெரியவே செய்யாது, எங்கள் அப்பா அப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நான் இப்போயும் எங்கள் அப்பா கால் பண்ணி திட்டுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அப்பனுக்கு கால் பண்ணி இந்த பொண்ணு ஆ ஏன்ப்பா அப்படிலாம் பண்ணீங்க, விஜய் ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேட்க உடனே கா பசுபதிக்கு புரிஞ்சிருது, ஐயோ எல்லா விஷயம் தெரிஞ்சிருச்சு போல், ராகினி வந்து மாட்டிக்கிறக்கூடாது, நம்ம மேலே பழி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இல்லைம்மா அது வந்து நான் அப்படி இப்படின்னு இழுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இங்கே விஜய் வந்து ஃபோனை வாங்குறாரு. ஐயோ நீ ஒரு நல்ல மனுஷனாக இருந்தால் நீ வந்து எனக்கு நெஞ்சுக்கு நேரம் குத்திருக்கணும், இப்படி தான் கேவலமாக முதுகில் குத்துவியா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, என்னோட மோதுறதா இருந்தால் வேறு விஷயத்தில் மோதிருந்தா பரவாயில்ல, என்னோடய தொழில் விஷயத்தில் நீ மோதிட்டேல உன்னை நான் பார்த்துக்கிறேன்டான்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி ராகினிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இங்கே பாரு, உங்கள் அப்பனோட ஏதாவது பேச்சு வச்சுக்கிட்டு நீ இந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தால் நீ இருக்கவே முடியாது, கிளம்பி அஜயை கூட்டிகிட்டு நீ போய் தெருவில் தான் நிற்கணும் பார்த்துக்க, இந்த வீட்டில் நீ ஒழுங்காக இருக்கு இருந்து வாழ்கிறதா இருந்தால் வாழு, இல்லைன்னா அவ்வளோதான்னு சொல்லிட்டு இங்கே விஜய் உள்ளே போக காவேரி முறைச்சி பார்த்துட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனவர் ரொம்பவே சந்தோஷமாக காவேரியை பார்க்குறாரு. என்னங்க இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜய் வந்து காவேரியை ஹக் பண்ணிடுறாரு. ரெண்டு நாளாக எனக்கு தூக்கமே இல்லை, ரொம்பவே ஒரு மாதிரியாக இருந்துச்சு மனசுக்கே, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி காவேரியை ஹக் பண்ணவே காவேரியும் விடுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை காவேரி நீ செஞ்சது சின்ன விஷயம் இல்லை பெரிய விஷயம், நீ என்னோடய டோட்டல் கெரியரையே திருப்பி தந்திருக்க அப்படின்னு தான் சொல்லலாம், உனக்கு புரியாது இதோட இது என்னென்னு, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் உன்னை நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு ஒன்றுமே தெரியலை, உனக்கு மூளை இல்லை அறிவு இல்லைன்னு சொல்லிட்டு எத்தனையோ தடவை திட்டியிருக்கேன், ஆனால் இப்போ தான் எனக்கு புரியுது நீ இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போயாவது என்னை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிச்சே பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.